நடந்து போகிறார். ஆண்டவர் சொல்றாரு, நான் தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர், உனக்கு முன்னால நடந்து போறேன். அதனால அடுத்த மாதம் என்ன, அடுத்த வருஷம் என்ன, எத்தனை மாதங்கள் வருஷங்கள் கடந்தாலும் நீ பயப்படாத, நான் உனக்கு முன்னால நடக்கிறேன். நான் தடைகளை நீக்கி போடுகிறவர். கர்த்தருக்கு ஒரு பெயர் உண்டு, தடைகளை நீக்கி போடுகிறவர். ஏதோ ஒரு காரியம் இந்த மாதத்துல தடைப்பட்டு போச்சு இல்ல? உங்களுடைய படிப்பின் காரியம், வேலை காரியம், திருமண காரியம், குழந்தையின் ஆசீர்வாதம், சுகம் பெற்றுக்கொள்ளுகிற காரியம், அல்லது தொழில் காரியம், ஏதோ ஒரு காரியம் இந்த மாதத்துல தடைப்பட்டு போச்சு இல்ல? அதை நினைத்து கலங்குறீங்களா? நான் முன்னால போறேன், தடையை மாற்றுவேன், காரியத்தை வாய்க்க பண்ணுவேன்னு கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அவருடைய வாழ்நாள் முழுவதும் தடைகளை நீக்கி போடுகிறவராய் முன் நடப்பார். வருகிற மாதத்துல மாத்திரம் அல்ல, இன்றைக்கு மாத்திரம் அல்ல, உன்னுடைய லைஃப் லாங்கா உன்னுடைய வாழ்க்கையில தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தராய் முன் நடப்பாராம். இதுவரை காணப்பட்ட தடைகள் இன்றைக்கோடு முடிவடைந்து இனி இதுவரைக்கும் தடையா இருந்த காரியத்தில் அற்புதத்தை, ஆசீர்வாதத்தை, நன்மையை நீங்க பார்க்க போறீங்க. விசுவாசிக்கிறீங்களா? அந்த விசுவாசத்தோட, ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் என்னை நன்மையாய் நடத்தினீர், இனி வருகிற நாட்களிலும் தடைகளை நீக்கி போடுகிறவராய் முன் நடக்கிறீர். எல்லா தடைகள் மாறும், காரியம் வாய்க்கும், அற்புதம் நடக்கும். என் வாழ்க்கையில அற்புதத்தை நான் எதிர்பார்க்கிறேன்னு விசுவாசத்தோடு சொல்லுங்க. அந்த அற்புதங்களை காண்பீங்க. ஜெபிக்கலாமா? அப்படின்னா விசுவாசத்தோடு என் கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? தகப்பனே, நீர் இந்த மாதம் முழுவதிலும் எங்களை அற்புதமாய் நடத்தின அன்பிற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் வாக்குத்தத்தம் கொடுத்து, ஆலோசனை கொடுத்து, அதிசயமாய் நடத்தின தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்தின் கடைசி நாளை காண செய்தீர். வருகிற மாதத்திலும் வருகிற நாட்களிலும் வாழ்நாள் முழுவதிலும் தடைகளை நீக்கி போடுகிற தேவனாய் முன் நடக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். தடைகள் விலகும், காரியங்கள் வாய்க்கும், அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். நாங்கள் அற்புதங்களை கண்டு மகிழுவோம். என் வாழ்க்கையில, எங்க குடும்பத்தில தடைகளை மாற்றி எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.